வற்றாது உலகினிலே ஆதவன் வருவதற்கு தடையேது உலகினிலே. தங்கத்தின் நிறமென்றும் மாறாது மாறாது மாறாது. அதுபோல் பசும்பொன் சிங்கத்தின் புகழெங்கும் மறையாது. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரூர் போட்டும் தெய்வமடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரூர் போட்டும் தெய்வமடா. உலகம் போட்டும் தலைவரடா தம்பி, உலகம் போட்டும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. மண்ணாசை வேண்டாம் என்று பெண்ணாசை கூடாதென்று, மண்ணாசை வேண்டாம் என்று பெண்ணாசை கூடாதென்று, கன்னித்தமிழ் நாட்டுக்குள்ளே, கன்னித்தமிழ் நாட்டுக்குள்ளே கருணை மனிதர் யார் சொல்லடா. தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தந்த, பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரூர் போற்றும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் கற்றவரா. ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் கற்றவராம். தேசம் தலைக்கே உழைத்தவராம், தேசம் தலைக்கே உழைத்தவராம் தம்பி, தெய்வீக திருமகன் தேவர்தானடா. தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தந்தே பசும்பொன் தந்தே திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்தே திலகமடா. நல்லவர்க்கு நல்லவராம் நாடு போற்றும் உத்தமரா. நல்லவர்க்கு நல்லவராம் நாடு போற்றும் உத்தமராம். தேசம் தலைக்கே உழைத்தவராம், தேசம் தலைக்கே உழைத்தவராம் தம்பி, தெய்வீக திருமகன் தேவர்தானடா, தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தழுமே பசும்பொன் தழுமே திலகமடா தம்பி, பாரோர் போட்டும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்கிர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தழுமே திலகமடா.
பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டை, பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டை, மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாடு,
மாங்குயில் இசை பாட, மாம்பயில் கலித்தாட, மாங்குயில் இசை பாட, மாம்பயில் கலித்தாட, பொங்கார நாதம் இது.
மாங்குயில் இசை பாடு, பதமலரை பாட, மாங்குயில் இசை பாடு, பதமலரை பாட, ஓங்கார நாதம் இது.
அங்காரம் தன்னை மாற்றி அன்பினும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் எனும் உயர்ந்த பதனமாக
ஆங்காரம் தன்னை மாட்டி அன்பெனும் பதம் பூட்டி ஓங்காரமாய் விழுங்கும் உன்னத பதம் பூட்டி.
தேன் மாங்கனல் புளியும்
அம்மா தாயே.
தேன் மாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக, தேன் மாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசை, சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் பொங்கார நாதமீது
சேது ராமதாசன் கூறும் திருவருளை பாட, சேது ராமதாசன் கூறும் திருவருளை பாட ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட வெந்த மிக சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட வெந்த மிக சுந்தர் கொண்ட வெந்த மிக பொங்கார நாதமீது. தென் தித்திக்கும் செந்தமிழ் பாடிலாண்ட திகழ் கனித்தான், தென் தித்திக்கும் செந்தமிழ் பாடிலாண்ட திகழ் கனித்தான், தென் தித்திக்கும் செந்தமிழ் பாடிலாண்ட திகழ் கனித்தான ஓங்கார நாதமீது. தேன்போ கனிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்தோப்பா கமத்தோப்பா உரத்த கரத்தில் தேன்பா கனிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்தோப்பா கமத்தோப்பா பொறித்த கரத்தில் பொறித்த கரத்தில் பொறித்த கரத்தில் பொங்கார நாதம் இது. மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தக புதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகும் புவி போல் சுவையான பொன்மேனி மகிழும் கவி சேது ராமதாசன் புகழ். ததம் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிட்டதம் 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 ததம் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிட்டதம் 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 ததம் தத்தஜம் தத்தித்தஜம் ததிகிட்டதம் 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 திக்கிடதம் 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 ஓங்கார நாதம் இது.
ததும் ததிகிணத்தும் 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிகிணத்தும் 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிகிணத்தும் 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 தித்தாங்கிறதும் தித்தாங்கிறதும் தித்தாங்க.
ஓங்கார நாதமிது தெய்வ ஓங்கார நாதம்.
நாதமிது.
பாலந்திரதேனும் பாகும் பருப்புமை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்துவமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்று விநாயகரை போற்றியும்
ஆனே
வள்ளி நாயகி நடிக்கும் மதுரை MSR மனோரஞ்சனி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாக கலைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாது இந்த மேடைக்கு வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அன்பு மாமாவா சித்தப்பாவா தெரியும் மாமா, அன்பு மாமா முனியாண்டி மாமா, நத்தகுலத்தைச் சேர்ந்த முனியாண்டி மாமா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ம் ஆமாம், உனக்கு மாமா தான். ஆ ஆமாம்
அப்படித்தான் தெரியாத மாதிரி நடிப்பேன், நீங்கள் எடுத்து கொடுக்கணும், பக்கம் மேலே அதுக்கு தானே இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனால் என்னுடைய குருநாதர் காமராஜர் பாலமுருகனின் அருளாலும் அறிவின் தாயகமாய் அருளறிந்த உள்ளமாய் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சார்பாகவும் கலைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை இனிதே தொடங்குகின்றேன். குறிஞ்சை, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் என்னாடா பொன்னாடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு 7 அண்ணன்மார்கள் உடன் இருக்க செல்லமாக வளர்ந்து வருகிறேன். இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தொலைமரும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பாக குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். கந்தன் வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினால முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டு பின் கதைக்கு செல்வோம்ன்ற முறையில் அழகான பழனி மலை ஆண்டவா
அழகான பழனி மலை ஆண்டவன்
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் வணங்கி வந்தேன் வேலவா.
வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா
முருகா முருகா
முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் வணங்கி வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இணையாளும் பெருமானே எழில் வேலவா,
இணையாளும் பெருமானை தெய்வம் வேலையா.
எளியே உம்முனை பாட அருள்வாயையா. முருகா முருகா,
முருகா முருகா
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் வணங்கி வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னை அன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னை என்று வேறு இல்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா,
முருகா முருகா
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் வணங்கி வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நன்றி, நான் மனமார்ந்த நன்றி. ஒரு நாடகம் சிறப்பாக இருக்கணும்னா முதல்ல ஒளிபெருக்கி சிறப்பாக இருக்கணும்.
அருமையா போடுங்க.
நான் எப்பேற்பட்ட கலைஞர்கள் வந்து நின்று பாடினாலும் பேசினாலும், பாடக்கூடிய பாடல்களாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, அது பொதுமக்களை போய் தெளிவாக சேரணும் அப்படின்னா ஒளிபெருக்கி இந்த மாதிரி சிறப்பாக இருக்கணும்.
ம்
ஆக கலைஞர்கள்லாம் பார்த்த உடனே சந்தோஷப்படக்கூடிய பெயரில் அருமையான ஒளிபெருக்கி ஸ்தாபனமான நியூ சரவணான் ஒளி ஒளி அமைப்பு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது எந்த ஒரு வெட்ட வெளியிலும் அருமையான ஒளிபெருக்கி அமைச்சிருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம்.
ஆ
அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்.
மழை நேரத்துக்கு கண்டுக்கிற கூடாது.
ரெண்டாவது விஷயம், நாடகக்கலை ரசிகர்கள் வீடெல்லாம் எந்த காட்டில் கிடக்குன்னு தெரியல.
ஆமாம்.
பூரா பாவம் வீடை விட்டு விட்டு இங்கே வந்து ஒத்தையில் உட்காந்துருக்குறீங்க. யாரும் எங்களை ஒத்தையில் விட்டுட்டு போயிடாதீங்க. விடியும் வரை இருந்து நாடகத்தை பார்க்கணும். ஏன்னா அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி தான் மகளிர் கூட்டம் நிறைய இருக்குது இல்லையா?
ம்
ஆமாம் ஆமாம். ஒரு சபையில் எத்தனை ஆண்கள் இருந்தாலும் ஒரு பெண் இருந்தால்தான் சபை முழுமையடையும் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். 64 கலைகளுள் ஒரு கலையான இந்த நாடகக்கலை மூலமாக மட்டுமே தமிழ் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்பேற்பட்ட தமிழ் கடவுளான முருகப்பெருமான நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்லாது இன்னைக்கு யார் நாடகம் பார்க்கணும் அப்படின்னாலும் யூடியூப் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக பார்த்துக்கிறலாம்.
ம்
ஆனால் என்னதான் ஊடகத்தின் வாயிலாக பார்த்தாலும் கலைஞர்களையெல்லாம் நம்ம ஊர் மேடைக்கு அழைத்து நேரில் இதுக்கு மூஞ்சியெல்லாம் எப்படித்தான் இருக்குது அப்படின்னு பார்ப்பதற்கு மட்டுமல்லாது, காலையில் என்னுடைய இசைக்கலைஞர்கள் பாடுவாங்க, நாடு செழிக்கணும் நல்ல மழை பெய்யணும். அப்படி பாடினாதான் ஊருக்கு சிறப்பு அப்படின்ற ஐதீக முறைப்படியும் கலையை மதித்தும் எங்களை போன்ற கலைஞர்களை மதித்தும் உழைத்த கிராமத்தர்களுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மூன்றாவது விஷயமான இசைக்கலைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா எல்லா ஒரு கலைகளையும் நம்மளா போய் கற்றுக்கிறலாம் விருப்பம் இருந்தால். ஆனால் என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை பரிபூர்ணமாக கற்றுக்க முடியும். அப்பேற்பட்ட இசை சக்கரவர்த்திகளுக்கு என்றைக்குமே நான் தலை வணங்குறேன். அதுல எங்கள் அண்ணனை நான் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கிறேன்.
ஆமாம்மா.
எங்கிட்டு தெரிஞ்சிங்க எத்தனை நாளா?
எங்கே அதான் நீங்கள் தான் எங்களுக்கு தெரிஞ்சுன்னு தெரில.
நேற்று நாங்கள் தான்
நேற்று நாங்களாம் போயிருந்தோம்.
அப்படியா?
ஆ
சரி. மீண்டும் சந்தித்ததில் மனமார்ந்த மகிழ்ச்சி.
நன்றி. ஆமாம், ரொம்ப நாள் இல்லை, ஒரு 10-15 நாள் இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
ஆ
ஆமாம், முருகப்பெருமானுடைய தரிசனம். முருகனை நினைக்கிறேன் அப்படின்னு முருகனை எல்லாரும் தான் நினைக்கிறாங்க.
சரி.
எல்லாரும் நினைக்கிறது நான் நினைக்கிறது ஒன்றாயிருமா?
இல்லையாப்பா?
நான் எப்பயுமே கொஞ்சம் வித்தியாசமானவர்.
என்ன?
காரணம் இருக்கு.
ஆ
எல்லாரும் முருகனை நினைக்கிறோம்.
ம்
எப்ப நினைக்கிறோம்? ஏதாவது துன்பமோ இல்லை கவலையோ வந்தா முருகா முருகா எனக்கு ஏன்டா இந்த சோதனையை கொடுத்த அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் பத்தியா சோதனையாக இருக்குது உங்களுக்கு? ஆ பத்தியா எத்தனை நாளாக அதில் எவ்வளோ நாளாக எத்தனை ஆட்சி கொடுத்துருக்குறேன், சும்மா சோதனை கொடுத்தேன்னா எப்படி?
அண்ணன் அப்படிலாம் உங்களை சொல்லுவேன். நான் உங்கள் பேர் இங்கேயும் முருகன் தானா?
அதுதானே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா, எங்குமே முருகன் மயம். நான் உங்களை சொல்லலை, அவரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆக முருகா எனக்கு ஏன்டா அந்த சோதனை கொடுத்த அப்படின்னு நம்ம திட்டக்கூடிய நாம மகிழ்ச்சியான தருணங்கள்ல சந்தோஷமான இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த இறைவனை நினைக்கிறோமா? இறைவனுக்கு நன்றி சொல்கிறோமா? எனக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்துட்டே உனக்கு நன்றி அப்படின்னு என்னைக்காவது நம்ம சொல்லியிருக்கோமா?
ம்
சொல்ல மாட்டோம். ஏன்னா சந்தோஷம் வந்தால் மறந்துடுவோம். ஆக மகிழ்ச்சியான தருணங்களிலும் அந்த இறைவனை நினைக்கணும். அப்பத்தான் அந்த மகிழ்ச்சியாகப்பட்டது. ஆட்டுகின்றானடி தில்லையிலே
ஆடுகின்றான் அடே தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட
ஆடுகின்றான் நடு தில்லையிலே.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
உலகனும் மேடையில் ஆட வைத்தான் அந்த
உயிர்களை எல்லாம் ஆட வைத்தான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அடைந்திடும் மடம் செடி கொடிகளிலே
அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான். அம்பலத்தரசன் ஆடுகின்றான்.
ஆடுகின்றான் நடு தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அல்லாஹ் தொடங்கிய நாள் வரையில்
ஆடியதாட்டமும் முடியவில்லை. இன்னும் ஆடியதாட்டமும் முடியவில்லை.
ஆடுகின்றான் நடு தில்லையிலே.
பெட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான். பிரம்படி தன்னையே தாங்கிக் கொண்டான்.
விட்டுக்கு ஏனோ மண் சுமந்தான் அவள்.
பிரம்படி தன்னையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்.
மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ
அந்த மதுரையில் ஆடிய ஆட்டமண்டோ.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே. அதை பாட வந்தேன் அவன் தில்லையிலே.
இறைவனுமாடு
சுலபமாட
இறைவனுமாடு
சுலபமாட திரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே.
நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை முதல்ல சொல்லணும். நான் தான் வள்ளி, நான் மட்டும்தான் வள்ளி.
என்ன?
இன்னைக்கு இந்த ஊரில் நான் மட்டும்தான் வள்ளி.
ஆ
மற்றவங்க வேற ஊர் போயிருப்பாங்க, அது எனக்கு தேவையில்லை.
ஆ
என்னுடைய தந்தையாருக்கு 7 ஆண் குழந்தைகள் மட்டும்தான். 7 ஆம்பளை பசங்க இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏன்
பூரா மலை மாடு தடிமாடு மாதிரி இருக்கிறேன், ஒரு பிரயோஜனம் கிடையாது.
என்னம்மா சொல்கிற?
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஐயோ.
அதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆண் குழந்தை பிறப்பது என்பது கடவுள் கொடுத்த வரம்.
ஆ
இதே பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அந்த கடவுளே வந்து பிறந்த மாதிரி. அப்படித்தான் எங்கள் அப்பா வேட்டையாட போகும் பொழுது ஒரு சமயத்தில் பெண் குழந்தை வேணும், அழகான குழந்தையாக, அறிவான குழந்தையாக, அடக்க ஒடுக்கமான குழந்தையாக, குறிப்பாக
ம் ம்
ஆ
அதிகம் வாய் பேச தெரியாத பிள்ளையாக வேணும்னு வேண்டிக்கிட்டார்.
சரி,
அவர் என்ன நேரத்தில் வேண்டுனாரோ
அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பிறந்துட்டீங்கிறீங்களா?
அதுக்கு
அப்படியே நான் அவருக்கு கிடைச்சேன். வெள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட புதிரிடைத்த காரணத்தினால் வெள்ளிக்கிண பயிரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல். வேறு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போக போகிறோம்.
ம்
நீங்களாம் வரீங்களா?
வர வேணாமா?
ஆ வர்றோம்.
என்ன கூப்பிட்டோன்னே வர்றீங்க, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா?
அதுதான் வேலை எங்களுக்கு டெய்லி நைட்டு.
ஏன்னா எல்லோருமே ஒன்றாக போகணும்.
ஆ
நான் நீ என்று சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒற்றுமைக்கு இலக்கணமாக இன்னைக்கு எல்லோருமே போகிறோம். உட்கார்ந்துருக்கிற எல்லாரையுமே சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அப்படியா?
கொஞ்சம்
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, ஆதார் அட்டை எடுத்து தயாராக வச்சுக்கோங்க.
ஆ
ஆதார் அட்டை ஏன் வேலைகளை அம்மா வேலை எதுவும் கொடுக்க போறீங்களா? ஆதார் அட்டை கேட்குறீங்க.
காட்டுக்குள்ளே போகிறோமா இல்லையா?
எல்லாரும் கிளம்பிட்டாங்களே, கூப்பிட்டீங்க, எல்லாரும் கிளம்புறாங்க வீட்டுக்கு.
பூரா கிளம்பி நான் வரும்போதே இந்த லட்சணம்னா இனி நாரதர் கிடக்கிறாரு, முருகன் கிடக்கிறாரு, என்ன பண்ணுறது?
ஆ அதான்
விடியும் வரை இருந்து பார்த்துட்டு போய் படுத்து தூங்குனீங்க அப்படின்னா முருகப்பெருமான் கனவுல வருவார்.
சரி.
இல்லைனா
இந்த மாதிரி இடையில எழுந்திரிச்சு போய் படுத்து தூங்குறவங்களுக்கு சூரபதுமன் தான் கனவுல வருவார்.
ஆமா.
ஆமாம், அதனால அப்பேற்பட்ட முறையில் இன்னைக்கு காவலுக்கு போகிறோம். காவலில் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் வாத்தியார்.
என்னம்மா அது?
வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கிறது எனக்கு மட்டும்தான்.
ஆமாம்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஆ
தெரியாமல் ஒருத்தரை காதலிச்சிட்டேன்.
சரி.
என்ன?
தெரியாமல் தான் காதலிக்கணும், தெரிஞ்சும் தெரியாமல் ஒருத்தரை காதலிச்சிட்டேன்.
ஆமாம். பையா
சரி,
என்ன பிரச்சனை தெரியுமா?
என்ன?
நான் காதலிக்கக்கூடிய காதலனுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு முறை மட்டும் திருமணம் ஆயிருச்சு.
ஆ அப்படியா?
என்னம்மா இவ்வளோ நேரம் நல்லா பேசுனீங்க, ஏற்கனவே கல்யாணம் போய் நீங்க காதலிக்கலாமா?
ஏங்க அவர் ஆண்மகன்ங்க, அழகன், 1000 பெண்கள் வருவாங்க,
கல்யாணம். ஆ அதுக்காக ம்
சரி,
வச்சு வாழ போகிறது நான் தானே, நீங்கள் ஏன் சங்கடப்படுறீங்க?
அந்த பெண்ணு கோச்சுக்குருவாங்களாம்மா?
அதாவது என்ன திருமணம் முடிச்சிட்டார் அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும், அதற்கு பிற்பாடு என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றது அவருக்கு நன்றாக தெரியும்.
ஆ ஆ ஏ சரி.
என்ன நடக்கும்? ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும், உங்களுக்கு அவங்களுக்கு வேற என்ன நடக்கும்?
அதனால் அவர் வந்து அந்த இடத்துக்கு போக மாட்டார்.
சரி,
இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்
ஆ
யாரை காதலிக்கிறேன், அப்பேற்பட்ட அழகன் யாரு?
யார? ம்
எங்க மூஞ்சி முகம் இல்லாததுகளே 4-5 கல்யாணம் பண்ணிக்கிறதுங்க.
அதியா?
இப்போ சொல்றீங்களே அது உண்மையான வார்த்தை.
ஏன் காதலனுக்கு என்ன அழகன் இல்லையா அம்மா? அதனால யாரை தெரியுமா காதலிக்கிறேன்?
யாரம்மா?
முருகு என்ற சொல்லுக்கே அழகென்று தான் பொருள்.
ம்.
அழகன் என்றாலே அவர் ஒருத்தரை தான் குறிக்கும்.
ஆ
என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல, என் கண்ணுக்கு அவரை தவிர அவர் யாருமே அழகா தெரிய மாட்டாங்க.
சரி, அரவிந்த்ல போய் கண்ணை செக் பண்ணுங்க முத.
அப்பேற்பட்ட அழகனை, சண்முகனை, சரவணனை, கார்த்திகேயனை, பாலனை, குகனை அனுதினம் நினைச்சிட்டு இருக்கிறேன். மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி தெய்வீகமானது. அந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு உங்க எல்லார்ட்டையும் சொல்லலான்னு வந்து பார்த்தா பூரா முறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்களே, ஏன் இவங்கெல்லாம் உட்காந்துருக்கிறத பார்த்தா 45,000 போச்சே
சரி. ஏம்மா மணி இப்போ 1 மணி ஆக போகுது, அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கு.
அப்படின்னு வருத்தப்பட்டு உட்காந்துருக்கிற மாதிரியே தெரியுது. இனி வருத்தப்பட்டு பிரயோஜனமே கிடையாது.
ஆ.
நான் வெளியே வந்துட்டேன்னா 35,000 முடிஞ்சு. இனி நாரதரை வெளியே தள்ளி விட்டோம்னா
ஆ.
கீழே விழுந்து மூக்கு உடைஞ்சு போகும்.
ஐயோ பாவம் இல்லையா, அந்த பாவம் நம்மளுக்கு எதுக்கு? அதனால நீங்க எல்லாம் அமைதியாக உட்காந்து பார்க்குறீங்க, எனக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான்.